மர்மமான விஷயங்கள் அப்படின்னா அதை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஆர்வம் கூடுதலாவே நம்ம கிட்ட இருக்கும். அந்த வகையில ஜோத்பூர்ல இருக்கக்கூடிய ஒரு மர்மத்தை இப்ப நாம தெரிஞ்சுக்க போறோம். Om Banna அப்படிங்கிறது ஒரு கடவுளினுடைய பெயராவே அங்க இருக்கு. பாலி மாநகராட்சியில ஜோத்பூர்ல Om Banna கோவில் இருக்கு. 350 cc Royal Enfield bike தான் அந்த கடவுள். Om Banna அப்படிங்கிறவரு பைக்ல போகும்போது அடிபட்டு ஒரு மரத்துல மோதி அங்கேயே இறக்கவும் செஞ்சுட்டாரு. அதுக்கப்புறமா அங்க இருக்கக்கூடிய காவல்துறையினர் அங்கிருந்து பைக்கை எடுத்துட்டு வந்து காவல் நிலையம் முன்னாடி நிறுத்தியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பைக் திரும்பவும் அந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்துலயே இருந்திருக்கு. திரும்பவும் கொண்டு வந்து ஏற்கனவே வச்சிருந்த இடத்துல பைக்கை நிறுத்தி சங்கிலியாலெல்லாம் பூட்டி இருக்கிறாங்க. அடுத்த நாள் பார்த்தா திரும்பவும் அந்த பைக் அந்த ஆக்சிடென்ட் நடந்த இடத்துக்கே போயிருக்கு. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய மக்கள் அந்த பைக்கை பாதுகாப்பா பயணம் செய்யறதுக்கான கடவுள் அப்படின்னு வழிபடவும் ஆரம்பிச்சிட்டாங்க. ரொம்பவே பிரசித்தி பெற்ற ஸ்தலமாவும் இருந்துட்டு இருக்கு Om Banna கோவில். அந்த கோவிலினுடைய கடவுள் 350 cc Royal Enfield bike தான்.